Hello friends, welcome to Dhanas Tips. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப டேஸ்டியான மற்றும் ஹெல்த்தியான மரவள்ளி கிழங்கை வச்சு கோலா உருண்டை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த கோலா உருண்டை பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள்: மரவள்ளி கிழங்கு அரை கிலோ. மரவள்ளி கிழங்கை சின்ன சின்னதாக துருவி வேக வச்சு எடுத்துக்கலாம். இல்லை இந்த மாதிரி பெரிய பெரிய பீசஸாக கட் பண்ணி வேக வச்சு எடுத்து மசிச்சு விட்டு எடுத்துக்கலாம். பச்சரிசி மாவு ஒரு ஸ்பூன், வெங்காயம் 2, தேங்காய் 2 துண்டு எடுத்து அது சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். பச்சை மிளகாய் 1, பொட்டுக்கடலை 2 ஸ்பூன், சோம்பு 1 ஸ்பூன், இஞ்சி பூண்டு விழுது 1 ஸ்பூன், பூண்டு 7 பல், மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன், மஞ்சள் தூள் 1 ஸ்பூன், கருவேப்பிலை சிறிதளவு, உப்பு மற்றும் எண்ணெய். நல்லா வெந்த மரவள்ளி கிழங்கை எடுத்து மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்தாச்சு. நம்ம தண்ணி எதுவும் சேர்க்கலை. மரவள்ளி கிழங்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நமக்கு குழ குழன்னு தான் இருக்கும். அடுத்து மிக்ஸி ஜாரில் பொட்டுக்கடலையையும் சோம்பையும் சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி முடிச்சாச்சு. அடுத்து இதில் நம்ம கீரிய தேங்காய் துண்டு, பச்சை மிளகாய், வெங்காயம், பூண்டு பற்கள் இது நாலுத்தையும் சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி முடிச்சாச்சு. இப்போ ஒரு பெரிய மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். அதில் நம்ம மரவள்ளி கிழங்கை பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல, அந்த பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கலாம். அது கூட அரிசி மாவு, மஞ்சள் தூள், மிளகாய் தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட், அது கூட நம்ம மிக்ஸி ஜாரில் நம்ம ஒரு பேஸ்ட் அரைச்சி வச்சுருந்தோம், அந்த பேஸ்ட்டையும் இதில் சேர்த்துட்டு இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து முடித்ததுக்கப்புறமா கருவேப்பிலை கொஞ்சமாக தூவி விட்டுட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு மாவு தயாராகிடுச்சு. அடுத்து இந்த மாவுலேருந்து சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி வச்சுக்கலாம். நம்ம தயார் பண்ணி வச்ச மாவு எல்லாத்தையுமே இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்தாச்சு. அடுத்து இதை நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்க போகிறோம். அதுக்கு கடாயில் பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் விட்டு எண்ணெயை நல்லா சூடு பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம தயார் பண்ணி வச்ச உருண்டைகளை கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெயில் சேர்த்து பொரிச்சு எடுத்துடலாம். அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் இருக்கணும். ரொம்ப ஹை ஃப்ளேமில் இருந்துச்சுன்னா வெளியில் நமக்கு சீக்கிரமாக வெந்துடும், ஆனால் உள்ளுக்குள்ளே நமக்கு மாவாக இருக்கும். மரவள்ளி கிழங்கை வச்சு ஏற்கனவே நம்ம சேனலில் மரவள்ளி கிழங்கு பணியாரம், மரவள்ளி கிழங்கு வடை, மரவள்ளி கிழங்கு போண்டா, மரவள்ளி கிழங்கு ஃப்ரை, மரவள்ளி கிழங்கு பக்கோடா, மரவள்ளி கிழங்கு சிப்ஸ், இப்படி எக்கச்சக்கமான டிஷ்ஷஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம். அந்த பிளேலிஸ்ட்டை நீங்கள் மறக்காமல் போய் பாருங்கள். கோலா உருண்டை பார்த்திங்கன்னா எல்லா பக்கமும் நல்லா சமமாக வெந்துருச்சு. இதை நம்ம கடாயிலிருந்து எடுத்துடலாம். இதே மாதிரியே எல்லா உருண்டைகளையும் கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துடலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான மற்றும் ஹெல்த்தியான மரவள்ளி கிழங்கு கோலா உருண்டை தயாராகிடுச்சு. ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.